ஹாய் டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நிறையா பிஜி டீச்சர்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷனல் பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி வந்து ப்ரொமோஷனுக்கான கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படை இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் இது எல்லாமே சொல்லியிருந்தாங்க, இன்று அல்லது நாளைக்குள்ளார ஃபைனல் லிஸ்ட் வந்துடும். சனிக்கிழமை கூட கவுன்சிலிங் இதெல்லாமே நடக்கலாம். அதாவது பிஜி டு ஹெச்எம் கவுன்சிலிங் சனி அல்லது திங்கட்கிழமை கூட நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஃபைனலாக ப்ரொமோஷன் பேனல், அதாவது பிஜி டு ஹெச்எம் போகக்கூடிய டீச்சர்ஸ்க்கான அந்த பேனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில இதெல்லாமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ ஹை ஸ்கூல் ஹெச்எம்ஸும் பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி ஹெச்எம் ஆகிறதுக்கான ஒரு சில ரூல்ஸ் இது எல்லாமே இருக்குது. அதில் ஒரு சில வழக்கு இது எல்லாமே இருக்கிறதுனால இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு மேல்நிலை கல்விப்பணி சிறப்பு விதிகளின்படி 2:7 என்ற விகிதாச்சார அடிப்படையில் அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கான காலி பணியிடங்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 400 போஸ்ட்டுக்கு மேலே வந்து ஹெச்எம்ஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பிஜி டு ஹெச்எம் போடுவாங்க, ஹை ஸ்கூல் டு ஹெச்எம், அதாவது ஹையர் செகண்டரி ஹெச்எம் இந்த மாதிரியும் போடுவாங்க. இப்போ ஹை ஸ்கூலில் ஹெச்எம் இருக்கக்கூடிய ஒரு சில டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் இதெல்லாமே போயிட்டுருக்கு. ஒரு 12 நபர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி கொடுத்துருக்காங்க. 1/1/2015 முடிய அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்ற 12 நபர்கள் மட்டும் லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. மற்ற பிஜி டீச்சர்ஸ்க்கான லிஸ்ட்டும் இணைச்சி அணைச்சிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து விரைவில் PG to HM promotion counselling இதெல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். நிறையா எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ ஒரு சிலராவது அவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பிஜிஸாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு. அடுத்தடுத்து அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.